அழகு அணுகுறித்து போனவர்கள் நம்முடைய இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்ற வகையில் பதினேழாம் நூற்றாண்டு வந்து வெள்ளையனுக்கு எதிராக குரல் கொடுப்பவர் குரல் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் வெள்ளையருடைய ஒரு ஆதிக்கத்திற்கு நான் கற்றுக்கொட மாட்டேன் ஏன்னால் வெள்ளையனுக்கு நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி காலமுறையிலே வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபடையாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திரப் போராட்ட இந்தியாவிடைய முதல் வீரர் என்று சொன்னால் நம்முடைய வீரன் அழகு அழகு முத்துக்கோன் அவர்களை எனவேதான் ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய தன்னுடன் இருப்பவர்களை எல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி அப்படி காட்டி கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியதன் அடிப்படையில் அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையை போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை பற்றி நான் செய்ய மாட்டேன் அரசியல் பேர் இருக்கிறாங்க காட்டி கொடுத்து அரசியலே வந்து உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்து உண்டை வீட்டுக்கே துரோகம் செய்து கொழுத்த நண்டு போல இருக்கிறது ஒரு பக்கம் அது இருக்க ஆனால் அந்த காலகட்டத்தில் நான் உயிரே போனாலும் தலையை போனாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈன செயலை நான் செய்ய மாட்டேன் என் உயிரே போனாலும் சரி என்ற வகையில முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு உறுதியோட காரணமாக வெள்ளைக்காரனால ஒண்ணும் செய்ய முடியல அதனால அவருடைய அந்த தலையை வந்து வேடிக்கை செய்தாரு அந்த ஒரு வீரனாக பிறந்து வீரனாக வாழ்ந்து மறைந்து ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு அடிமையாகாமல் இந்திய திருநாட்களுக்கு ஒரு சுதந்திரம் வந்து முதல் குரல் கொடுத்த ஒரு மாவீரன் நம்முடைய அழகு முத்துப்போன எனவே தான் அம்மா அவர்கள் அழகு வீரன் அழகு முத்துப்போன அவருடைய அந்த சிறப்பினை அவர்கள் தான் அம்மாவர்கள் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலே அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி வந்து திறந்து வைத்து ஒரு அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் இருக்கோருடைய அந்த புகழ் உலகம் முழுவதும் இன்றைக்கு தெரிகின்ற வகையிலே அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடி அரசு விழாவாக கொண்டாடுற

அது திரை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது அளவு வந்து உண்மை இல்லை அதாவது அந்த வகையில் பாதியா எனக்கு என்ன எனக்கு ஆர்ஆர்சிக்கு சசிகலா தொடர்பு கொடுத்தீங்க பாங்களா சரி டிஜிக்கு தொடர்பு குடுத்து பாங்களா சரி ஓபிஎஸ் எனக்கு தொடர்பு குடுத்து பாங்களா சொல்லுங்க ஓபிஎஸ் சொல்லி எப்போத வந்து ஒரு ஒரு கட்சி விரோதபறா அது जेल மக்களும் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தனர் எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற ரத்தத்தை குடித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே டைலாக் டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாய இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்க அது வந்து மாய தான் இருக்கு விலகணும் ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச்செயலாளர் அதுதான் சொல்றது ஓபிஎஸ்ங்க ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீ பேச இருக்கட்டும் அதே போல் நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அதிமுகவில் நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவியில்னா ஓபிஎஸ் கிடையாது அன்றைக்கி டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷனில் நிற்கும் போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சார் அதே பிடிச்ச என்ன சொன்னார் ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்போதாம் ஆண்டு அவர் தேர்தல் நடக்குது என்னென்ன இது இது போடி போடி சட்டமன்ற தொகுதி கோடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெணிராடல் நிர்மலா நிற்கிறாங்க அது வெண்ணிராட நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டாக இருந்தவரை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓ பி எஸ் அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துச்சா இல்லை அம்மா அரசுக்கு கொண்டு வந்தாங்களா டிடிவி நிற்கும் போதுதான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வழங்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அதை பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால் வளர்ந்தோம்னம்மா கட்சியால் வளர்ந்தோம்னம்மா கட்சி தான் நமக்கு எனக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஆஃபீஸே போய் அடித்து ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்களாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது குரட்சியில் எப்படி மாளிகை அதை போய் இடித்து அடித்து ஓடிச்சு தொல்லி டாக்குமெண்ட்டை ஓடிச்சு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதனால ஒரு ஆதாயம் தேடுக்கிட்டவகை ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் கிடையாது அப்படிப்பட்டவர்கள் தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் எண்ணும் எடுபட போகுது அதுதான் போலீசாரி சொல்லிட்டாரு அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலமை தான் இருக்கக்கூடிய அப்படி இருக்கிற நிலைமை ஒரு ஒரு முழுப்பு சோத்துற மாதிரி இருக்க என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு டிடிவியோ அதான் தொண்ணூறு சதவீதம் யாருமே இல்லையா ரெண்டாயிரம் தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து தலைமையை இன்னைக்கு இருக்காங்க

அது நேத்தோட முடிஞ்ச கதை அது அதாவது நேத்தோட முடிஞ்ச கதை அலையன்ஸ் முடிஞ்சிச்சு அந்த அலையன்ஸ் இருக்க கட்டத்துல கூட கட்சி வர மூக்க நிலைக்குல அப்படி ஒரு நிலைமை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு கருத்து இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள் கட்சியை பலவீனப்படுத்துகிற அடிப்படையில இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து ஒரு பாத்தீங்கன்னா செய்தி தான்

சரி இன்னைக்கு மக்களுக்கு கேள்விதான் கூட ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுல பெரியதான் நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுல பெரிய நடத்திருக்காங்களா எதுவும் நடத்திலேயே அதனால இதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு அந்த வகையில

அந்த நேரம் பார்த்து உடனே இத்தனை இத்தனை லிட்டர் நாங்கள் ஊரில் அழித்தோம் இவ்வளோ சரி விக்கிரவாண்டி எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்குது நேற்று கூட நம்முடைய அருமை எலெக்ஷன் எல இடத்துல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாச்சாரம் பிடிச்சி முந்தியம் பக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொருத்தா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்பை ஆனா இந்த நெஞ்ச விஷயத்திலையும் அரசு பசங்கள் தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதியே தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி இப்படி இருக்கும் போது எப்படி ஒரு ஒரு நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கத்துக்கு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஏதோ ஒரு நடந்துட்டு இன்னைக்கு முதலமைச்சர் தங்களை தாங்களே காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த பாஜக மாநில தலைவர்

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல மேக்ஸிமம் இங்கு வேணும் எனக்கு லொங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாத சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை வேதாளம் இப்ப தற்போது அண்ணாவலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு செல்லக்கூடிய ஏறி போச்சு ஆனா நான் என்ன சொல்றேன்னா லுங்கின்றது ஒரு அதை போய் பங்கப்பட்டுறாரு நான் இவரை மாதிரி நான் பத்தி சத்தியா சொன்னா